வணக்கம் மக்களே! இன்னைக்கு வந்து நம்ம அப்பாவோட இந்த 4.5 ஆண்டு கால ஆட்சியோட சாதனைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
Welcome to great Kirikalan magic show.
இந்த அப்பா அந்த 4.5 வருஷத்தில் என்னென்ன சாதனைகள் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இன்னைக்கு தெளிவாக பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம அப்பாவோட வளர்ப்பு இனமான நம்ம அதாவது உடன்பிறப்பு
அடிமைகள்லாம் சாதாரண அடிமைகள் இல்ல, கொத்தடிமைகள்.
ஊப்பி, அதை வந்து நம்ம லாங்குவேஜில் சொல்லணும்னா அந்த தற்குறிகளோட செயல்பாடுகளை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடுவோம்.
அதை கேட்க நீங்க யாரு?
நான் யாரா? ட்ரெஸ்ஸ பார்த்தா தெரியல, உங்கள மாதிரி புறம்போக்களை புடிக்கத்தாண்டா முச்சந்தில் நிக்கிறேன்.
நாங்கெல்லாம் பெரிய இடம், நீங்க டச் பண்ண முடியாது.
இந்த தற்குறி இது என்ன இனம்னே தெரியல, இது சொல்கிறதையும் கொஞ்சம் கேட்டுட்டு வந்துடுவோம். நீங்களும் கொஞ்சம் கேட்டுட்டு வாங்களே.
எங்களுக்கு இருக்கிற தகுதிக்கும் எங்களுக்கு இருக்கிற திறமைக்கும் நாங்க சண்டை போட வேண்டிய இடமே வேறடா.
ஆமாம், திமுக வந்து நிற்க வேண்டிய இடம் வந்து இது கிடையாது. அவங்க நிற்க வேண்டிய இடம்லாம் ரொம்ப பெரிய இடம். எதெல்லாம் தெரியுமா? ஓசி பிரியாணிக்கு சண்டை போட்டுக்கிறது,
பேட்டை அருகே திமுகவினர் நடத்திய பொதுக்குழு உறுப்பினர் கூட்டத்தில் பிரியாணிக்காக அடிதடியில் ஈடுபட்டதால் கூட்டத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
எங்களுக்கு இருக்கிற தகுதிக்கும் எங்களுக்கு இருக்கிற திறமைக்கும் நாங்க சண்டை போட வேண்டிய இடமே வேறடா.
சரக்கு அடிச்சுட்டு சைடிஸுக்கு சண்டை போட்டுக்கிறது.
திருவள்ளூர் மாவட்டம் கிழக்கு மாவட்ட திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் பிரியாணியில் பீஸ் இல்லாததால் கடுப்பான நிர்வாகி கோபமடைந்தார். தகாத வார்த்தைகளால் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காட்சி வெளியாகியுள்ளது.
எங்களுக்கு இருக்கிற தகுதிக்கும் எங்களுக்கு இருக்கிற திறமைக்கும் நாங்க சண்டை போட வேண்டிய இடமே வேறடா.
அப்பா உருட்டுனதுலேயே ஒரு மிகப்பெரிய உருட்டு அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்பா வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இல்லத்தரசிகள் அனைவருக்கும் மாதம் 1000 ரூபா கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதையும் நம்பி நம்ம பெண்கள் எல்லாம் ஓட்டை குத்து குத்துன்னு குத்திட்டாங்க. ஏன்னா ஓட்டு போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அப்பா புதுசாக ஒரு நியூஸ் ஒன்று விட்டார். ஏன்னா தகுதி உடையவர்களுக்கு தான் அந்த 1000 அப்படின்னு சொல்லிட்டாரு.
என்னடி இது?
உடனே எல்லாருக்கும் ஷாக், என்னடா அது அப்படின்னு. அப்போதான் எல்லாருக்கும் புரியுது, நம்ம அப்பா சதுரங்க வேட்டை பார்ட் 2 படம் எடுத்துட்டு இருக்காரு.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை.
கடைசி வரைக்கும் அந்த தகுதி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் அந்த இது கொடுத்துட்டு இருக்காங்க, இன்னும் யாருக்குமே கொடுக்கல. இந்த 4.5 வருஷம் முடிஞ்சிட்டு இன்னும் எலெக்ஷனுக்கு ஒரு 6-7 மாதம் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வர்றாங்க, நாங்கள் அனைவருக்கும் மாதந்தோறும் 1000 ரூபா தர்றோம் அப்படின்னு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
இப்போ மக்களோட மனநிலை என்னவா இருக்கு தெரியுமா? அதையும் போய் பார்த்துட்டு வாங்க.
எலெக்ஷன் அப்போ இல்லத்தரசிகளுக்கு மகளிர் அணிக்கு எல்லாருமே நாங்க 1000 ரூபாய் தருவோம்னு சொன்னீங்க. மறு வருஷம் கொடுக்க ஆரம்பிச்சீங்க. அதுக்கப்புறம் தகுதி உடையவர்களுக்கு தான் கொடுப்பேன்னு சொன்னீங்க. இப்போ 4 வருஷம் கழிச்சு எல்லாரும் விண்ணப்பிக்கலாம் சொல்றீங்க. இப்போ மட்டும் அந்த தகுதி எப்படி வந்தது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, நீங்க குடுக்குறீங்க, நாங்க வாங்கிக்கிறோம். 4 வருஷத்துக்கு காசை ஒன்னா சேர்த்து கொடுங்க.
இப்படி தான் இருக்குது மக்களோட மனநிலை, இப்படி தான் இருக்குது. அப்போ நீ வந்து நாங்கள் இவ்வளோ நாளாக எங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொன்னேன், இப்போ எப்படி அந்த தகுதி வந்துச்சு எங்களுக்கு?
How do I tell you?
அப்போது அப்பாவோட மனநிலை என்னவா இருக்குன்னா, கடைசி நேரத்தில் மக்களுக்கு காசை கொடுத்தா நமக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுருவாங்க, அதனால நம்ம கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த ஓட்டு போட போகிற அந்த ஒரு 6-7 மாதம் அந்த இடைக்காலத்துக்குள்ளே நாங்கள் உங்கள் எல்லாருக்கும் காசு கொடுத்துட்றோம் அப்படின்னாங்க. இதில் அக்கா கனிமொழி அக்கா, உங்களுக்கு சிலிண்டர் விலையை குறைக்கிறோம், பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு, இப்போ நாங்கள் அதெல்லாம் சொல்லவே இல்லையே,
500 ரூபாய் கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும். அதே போல பெட்ரோல் இப்ப ஜாஸ்தி, நம்ம ஆட்சி வந்தோடனே 75 ரூபாய்க்கு வழங்கப்படும். அதே போல டீசல் 62 ரூபாய். விவசாய கடன் ரத்து செய்யப்படும்.
அங்கே ஆட்சிக்கு வந்தால் தானே நாங்கள் இங்கே குறைக்கிறோம்னு சொன்னோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் சொல்லவே இல்லையே. நீங்கள் வாக்குறுதி கொடுக்கும்போதும் அங்கே பெட்ரோல் விலையை குறைக்கிறோம், டீசல் விலையை குறைக்கிறோம் அப்படின்லாம் சொல்லும் போதும் அங்கே ஆட்சிக்கு வந்தால் தான் நாங்கள் இங்கே குறைப்போம் அப்படின்னா, எங்க இல்லைன்னா எங்களால் குறைக்க முடியாது அப்படின்னு நீங்கள் தெளிவாக சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்கணும்.
நான் இங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டேன், அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
ஆனால் இதை முட்டு கொடுக்கறதுக்கு நம்ம ஊப்பி இருக்காங்க பாருங்க உடன்பிறப்புகள். நாய் கூட கண்டினியூஸாக வெறும் எலும்பே தூக்கி போட்டாலும் என்னடா அது வேணான்ட்டு போயிடும். ஆனால் அந்த நக்கிட்டு போட்ட எலும்பை போட்டால் கூட இவனுக்கு தூக்கிட்டு ஓடுற அளவுக்கு இருக்கானுங்க. இவனுங்க கொடுக்குற முட்டுல அப்பாவே மிஞ்சிருவானுங்க. சரி இங்கே தான் இப்படி இருக்கானுங்களே, ஆகச்சிறந்த தற்கூரியாக இருக்கானுங்களே, இங்கே சொல்லியாவது திருத்தக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அப்பாவை போய் பார்த்தா இவனுங்க எல்லாருக்கும் ஓஜியே நான் தாண்டா அப்படின்ற மாதிரி இருக்கு அப்பாவோட உருட்டுகள்.
I don't care.
இப்போ இந்த கடந்த ஒரு மாசத்துல மட்டும் எவ்வளோ டெத்து நடந்திருக்கு தெரியுமா? எவ்வளோ கற்பழிப்பு நடந்திருக்கு தெரியுமா? சின்ன பிள்ளைங்கள, அதுவும் அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களே கை வைக்கிற அளவுக்கு நடந்துக்கிறாங்க. ஆனால் இது எதுலேயுமே அப்பா தலையிட மாட்டார், அப்பா கேட்க மாட்டார்.
I don't care.
அந்த அஜித்குமார்ன்ற ஒரு மரணத்துக்கு மட்டும் சாரி. அது கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்கு. மொதல் கொலை நடக்கும்போதே நீங்கள் சிவியர் ஆக்ஷன் எடுத்திருந்தா 2, 3ன்னு 20 தாண்டி வந்திருக்குமா சொல்லுங்கள்? ஆனால் இதே எதிர்கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அப்பாவோட உருட்டு அப்பப்பா அந்த அளவுக்கு இருந்துச்சு. அவர் வந்து சும்மா தீயாட்டம் வேலை பார்த்தாரு. இப்போ தான் தீயெல்லாம் தண்ணி ஊற்றி அணைச்சிவிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே புகை கூட வர மாட்டேங்குது, கருகிருச்சோ. இப்போது இந்த மாடல் ஆட்சிக்கு வந்து, அதாவது அப்பா ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, கொஞ்சம் மாதம் தான் இருக்குது, முடிய போகுது. முதியோருக்கு வந்து 1500 ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஓய்வூதிய திட்டத்தை வாங்குறதுக்குள்ளே முதியோர்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான் கிடக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் எப்போ வரும்னு தெரியாது. ஆனால் அதுவும் வந்துடும். ஏன்னா நான் எலெக்ஷனுக்கு வந்து நான் ஒரு 6-7 மாதம் தானே இருக்குது. அதனால அதையும் அந்த மாதத்துக்குள்ளே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா ஓட்டு வாங்கணும்ல, ஓட்டு போடணும்ல, அதனால் கண்டிப்பாக அதை கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்த மதுக்கடைகளையும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னே படிப்படியாக குறைச்சிருவோம்னு சொன்னாங்க.
நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? நம்ம ஊரில் முன்னாடிலாம் இல்லை. அந்த இல்லாத இடத்துலையும் இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க நம்ம ஊர் சைடெல்லாம். ஸோ அந்த அளவுக்கு இருக்குது மதுக்கடைகளோட வளர்ச்சி. அது போக இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இந்த ரேஷன் அட்டை உள்ளவங்களுக்குலாம் 4 எல்இடி பல்போ குண்டு பல்போ ஏதோ கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் எத்தனை பேர் ரேஷன் கடையில் வாங்கியிருந்தீங்க? இப்போல்லாம் ரேஷன் கடைக்கு போனால் அரிசியே கிடைக்க மாட்டேங்குது. லோடு நாளைக்கு தான் வரும், நாளைக்கு வாங்கன்றாங்க. நம்ம நாளைக்கு போனோம்னா லோடு வருது, ஆனால் அதே தான், அரிசி இல்லை, எண்ணெய் இல்லை, பருப்பு இல்லை, சீனி இல்லைன்னு அப்படியே சுகர் இல்லைன்னு போயிட்டே இருக்குது. இது வந்து எந்த மாதிரியான ஒரு இப்போ ரேஷன் கடைகள்லையும் இப்போ ஆகச்சிறந்த ஒரு ஸ்கேம் போயிட்டே இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு இது வந்து வெளியில் தெரியலையா, இல்லை அப்பா தெரிய விடாமல் தன்னோட அந்த IT wing அந்த மீடியாக்களை வச்சு அப்படியே அமைக்கிறாரான்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக அந்த ரேஷன் கடை ஊழல் வந்து ஒரு நாள் பெருசாக வெடிக்கும். அப்போ தெரியும் இந்த ரேஷன் கடைகளில் உள்ள ஊழல் மட்டும் எவ்வளோ அடிச்சிருக்காங்கன்னு. இப்போ இந்த பிரச்சனைக்கு இடையில முன்னாடி ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. அதாவது இந்த மதுக்கடைகளில் கிட்டத்தட்ட ஒரு 40,000 கோடி ஊழல் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. ஆச்சு பூச்சுன்னாங்க அப்படியே அது எதிர்கட்சி எல்லாம் சுற்றி உள்ள சின்ன சின்ன கட்சியெல்லாம் அது இதுன்னு அடித்தடியாக போயிட்டே இருந்துச்சு. ஆனால் குறுக்க ஒரு ஒரு குண்டை தூக்கி போடுற மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று ஆச்சு. அதாவது எப்படின்னு நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, நம்ம சின்னவரை அரெஸ்ட் பண்ண போகிறோம், பெரியவருக்கு பெரிய பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்ப தீயாக பரவிட்டு இருந்த சமயம் அஜித்குமாரோட மரணம், அந்த மரணம் ஒன்று விழுந்துச்சு, கஸ்டடி டெத். அதுக்கப்புறம் அதை அப்படியே மறக்கடிச்சிட்டாங்க. அந்த பிரச்சனை இப்போ என்ன ஆச்சு, என்ன நிலைமையில இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் புதுசாக அஜித்குமாரோட டெத் வந்துச்சு. அது நல்ல தீயாட்டம் போயிட்டு இருக்கும்போது இங்கிட்டு சின்ன பிள்ளை கற்பழிப்பு, அதாவது அரசு வேலைவாய்ப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தர்னால அந்த சின்ன குழந்தையோட ஒரு சம்பவம். இப்போ அதை சால்வ் பண்ணி அப்படியே இதுங்கே வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அடுத்து ஒன்று, இப்படி அடுத்தடுத்து நடந்துக்கிட்டு இருக்கே தவிர இது எதுலேயுமே அப்பா தலையிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு எடுத்த மாதிரி தெரியல, எடுக்கலை. எடுத்திருந்தா தான் தெரிஞ்சிருக்குமே நேரம். ஏன்னா அவருக்கு வந்து அந்த கேமரா இருக்க பக்கம் மட்டும்தான் அவரோட கண் பார்வைகள்லாம் போகும். அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்பா வர்றாங்க அப்படின்னு பார்க்க ஆள் கூட்டிகிட்டு வரும்போது கூட்டிகிட்டு தான் வருவாங்க, யாரும் வரமாட்டாங்க. பிடிச்சி கூட்டி டெம்போ லாரிலாம் எடுத்து ஏற்றிட்டு தான் வரணும். ஏற்றிட்டு வரும்போதும் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து இந்த பெண்கள் இருக்க பக்கமாக தான் கையை கொடுத்துட்டு போவார். நம்ம பசங்க தாத்தாக்கள்லாம் கையை நீட்டிட்டு ஐ அப்பா வர்றாரு அப்பா வர்றாருன்னு கையை காட்டினாலும் தொடமாட்டார், அப்படி ஒதுங்கிடுவார். பெண்கள் இருக்க பக்கமாக அப்படி கையை ஹாயின்னு தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பார். ஏன்னா அதான் நம்ம அப்பாவோட பாலிசி. அதுவும் கேமரா இருக்கான்னு பார்க்கணும், கேமரா முக்கியங்க. ஆப்போசிட்டில் கேமரா இருந்தால் தான் அப்பா இங்கே கையை தட்டுவார். அங்கே கேமரா இல்லைன்னா அப்பா கையை கட்டிட்டு போயிடுவார். நம்ம ஓட்டு போடையில் சிந்திச்சு போடுங்க. ஏன்னா அப்பாவோட ஆட்சி தான் நம்ம இந்த 4.5 வருஷத்தில் பார்த்துட்டோமே. அதனால் இனிமேலும் தப்பு பண்ணிடாதீங்க. அப்புறம் இன்னொன்று, இந்த மழைநீர் வடிகால்லாம் அவங்க வந்து 95ன்றாங்க, 85ன்றாங்க, 97ன்றாங்க, 100% கூட இந்த வருஷத்துக்குள்ள முடிஞ்சிரும்ன்றாங்க. ஆனால் 4 வருஷமாக மழை பெஞ்சிச்சுன்னா அதே அடிதடி வீடு உடையிறதுன்னு மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்ன வரைக்கும் அந்த 95% எங்கே தாண்டா வச்சுருக்கீங்க, என்ன தாண்டா பண்ணுறீங்க அப்படின்னு ஒவ்வொரு டிசம்பர், நவம்பர் டிசம்பர்லேயும் அந்த வெள்ளம் வரும்போது தெரியுது, மழை வரும்போது. ஏன்னா இவனுங்க பாட்டுக்கு ஒரு தண்ணி லாரியை கொண்டு வந்து வச்சு அந்த பைப் எடுத்து கீழே போட்டு ஆன் பண்ணுறது கூட இல்லை, அப்படியே அதை தண்ணி எடுக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வண்டி எடுத்துகிட்டு வரட்டா அப்படின்ட்டு போயிடுறானுங்க. அந்த நிலைமைக்கு இருக்குது இந்த வடிகால்லாம். அப்புறம் இன்னொரு பக்கம் என்னென்னா, மோட்டர் இந்த பக்கம் வச்சு ரோட்டில் அந்த பக்கம் எடுக்கிறானுங்க. அதே ஒரு 10 மீட்டர் தள்ளி அந்த பக்கம் போன தண்ணி இந்த பக்கம் தள்ளி விடுறானுங்க. அது மொத்தம் அங்கே தான் வருது. டேய் என்னடா நடக்குது, அப்போ என்ன தாண்டா பண்ணீங்க இவ்வளோ பணத்தையும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இப்போ நம்ம மெரினால அந்த ஹேண்டிகேப்ட் நடக்க முடியாதவங்களுக்கெல்லாம் கடலில் போயிட்டு காலை நனைச்சிட்டு வர்ற மாதிரி இங்கேருந்து நாங்கள் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதை ஒன்று போட்டானுங்க. அது எவ்வளோ கோடி ரூபாய் கான்ட்ராக்டு அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்களே பாருங்க. ரெண்டு சைடும் ஒரு தடுப்பு சுவர் மாதிரி சின்னதாக வச்சு போட்டு நடுவில் சிமெண்ட்டை கொட்டி ஜல்லியை போட்டு பரப்பி விட்றதுனால இது அப்படியே கிடந்திருக்கும். இவனுங்க போட்ட பில்டப்பு ஒரு 2 வருஷம் கூட தாண்டலை. இப்போ இதே இந்த பக்கம் வந்து அப்பாவோ இல்லை சின்னவரோ வர்றாரு அப்படின்னு சொன்னால் இது இப்படியே கிடக்குமா? நீங்கள் பாருங்கள், அடுத்த செகண்டே சரி பண்ணிடுவாங்க. ஆனால் இது எவ்வளோ கோடி ரூபாய்க்கு கான்ட்ராக்ட் எடுத்து எவ்வளோ ஸ்கேம் நடந்துச்சுன்னே தெரியாது. இப்படி நொறுங்கி போய் கிடக்கு. இன்னமும் மக்கள் அதே அவஸ்தை தான் பட்டுட்டு இருக்காங்க. இவ்வளோ செலவு பண்ணி ஒன்று பண்ணுறீங்கன்னா அதை ஒழுங்காக பண்ணலாம்ல, அதையும் அரைக்குறையாக விட்டுட்டு போயிடுறீங்க. இன்னும் ரோடு கிடையாது, பல கிராமங்களில் தண்ணி வசதி கிடையாது, நிறைய கிராமங்களில் கரண்ட் வசதியும் கிடையாது. ஆதி காலத்தில் எப்படி இருந்துச்சோ அதே இதுதான் இப்போவும் இருக்குது. இன்னும் நிறைய கிராமங்களில் மக்கள் நைட்டு இரவு நேரங்களில் கரண்ட் இல்லாமல் தண்ணி வசதி இல்லாமல் தவிச்சிட்டு தான் இருக்காங்க. முக்கியமாக ரோடு வசதி இல்லாமல் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போக முடியாமல் ரொம்ப தவிச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இது எதுவுமே அப்பாவுக்கு தெரியாது. அப்பா வந்து கிராமப்புறங்கள்லாம் போய் பார்க்க மாட்டார். நம்ம சிட்டி பக்கம் சென்னையை விட்டு அங்கே தாண்ட மாட்டார். ஏன்னா சென்னைக்குள்ளே சிட்டிக்குள்ளே என்ன இருக்கும், ஏன்னா அதுக்குள்ளே தானே காரில் ஏசியில் போயிட்டு வர முடியும். ஏன்னா கிராமப்புறங்கள்லாம் ஏசியில் போயிட்டு வர முடியாது. ஏன்னா நம்ம ஆட்சியில் தான் ரோடுகள்லாம் எப்படி இருக்கும்னு தெரியல, குண்டு குழியுமா இருக்கும். அதில் ஏறி ஏறி போயிட்டு வரணும்னா வயசாகி போச்சு வேறு. ஏன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அதனால் நம்ம வந்து சிட்டிக்குள்ளே நீட்டாக போனோமா வந்தோமா அப்படின்ட்டு இருந்துருவார். ஏன்னா கிராமப்புறங்கள்லாம் தெரியுமே, பல கிராமங்களுக்கு ரோடு இல்லைங்க. என்ன நீங்கள் ரோடு போட்டு சரி பண்ணீங்க? ரோடு வசதி இல்லை. ஏன் இத்தனைக்கு என்ன, எனக்கு தெரிஞ்ச கிராமங்களில் நானே மனு எழுதி கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி ரோடு வேணும், இங்கே ரோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 4 வருஷமாக எழுதி கொடுத்துட்டு இருந்தோம். அப்போ ஆட்சிக்கு வந்ததுலேருந்து நாங்களும் மனு கொடுத்து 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 மனு மண்ணா போச்சு. இன்ன வரைக்கும் ரோடும் வரல, ஒன்றும் வரல, அது அப்படியே தான் இருக்குது. இப்போ தான் நாங்களே போய் சரி பண்ணுவோமா, அது நம்மளே சரி பண்ணிக்கலாமான்னு சொல்லி பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. ஆனால் இது எதுவுமே பண்ண மாதிரி தெரியல. அப்பாவோட ஆட்சியில் என்ன நடக்குதுன்னு தெரியல. அடுத்து அப்பாவோட சாதனைகளில் அடுத்து ஒரு 5 எடுத்துகிட்டு வரேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.